ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒருவருக்கு வந்து வீட்டில் வந்து வாழை மரம் வச்சு நம்ம வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும், வெத்தலை செடி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துளசி செடி, இதெல்லாம் வந்து யார் வீட்டில் வந்து அதிகமாக வளரும், யார் வந்து வீட்டில் வந்து எந்த திசாபுத்தி நடக்கும்போது வந்து அந்த செடி வந்து வளராது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். எல்லாமே என் அனுபவத்தில் உள்ள விஷயந்தான். நான் எதுவுமே வந்து பார்த்து சொல்லலை, சரிங்களா? அனுபவத்தில் உணர்ந்த விஷயத்தை வந்து தெளிவாக பகிர்ந்துக்கிறேன். இது வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சரியாக பொருந்தி வரும். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் சரி வீடியோ பார்க்குறீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் சொல்கிற பரிகாரங்களை மட்டும் கொஞ்சம் ஒரு மாதம் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுக்கு வந்து நான் காரணமாக இருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த புண்ணியம் எனக்கு வந்து என் குடும்பத்துக்கும் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நான் எளிமையாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ வந்து வாழை மரம் வீட்டில் வளர்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா வளர்க்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் குறிக்கிறதுக்கு உண்டான கிரகம் புதன் பகவான். புதன் பகவான் வந்து 6ஆம் அதிபதியாக இருக்கிறாரு. வாழை மரம் அப்படிங்கிறது வந்து அந்த 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரத்தோட தன்மை எதுன்னு கேட்டிங்கன்னா நான் ராகு பகவானுக்கு எடுப்பேன். ஏன் ராகு அப்படின்னாச்சுன்னா வாழை மரம் மட்டையை வந்து உரிக்க உரிக்க வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? ராகுவும் அப்படித்தான் உரிக்க உரிக்க பாம்பு வந்து தோலை உரிச்சு போடுறதில்ல, இது மாதிரி வந்து பாம்பு வந்து சட்டை கழட்டி போடுன்னு சொல்கிறாங்களா, தோலை உரிச்சு போடுற கணக்கு தானே அது. அப்போ தோள்களை உரிக்கிற பொருள் அனைத்துமே வந்து ராகு பகவானை சேரும். அப்போ ராகு பகவானை வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்கலாமான்னு கேட்டால் உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு வந்து யோகமாக இருந்தால் நீங்கள் வாழை மரம் வைக்கலாம். அதுவும் வாழை மரம் வீட்டில் வைக்கலாமான்னு ஆகாது அப்படிங்கிறத கணக்கு. ஏன்னா காலதேவனுக்கு 6ஆம் இடம் மறைமுகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். காலதேவனுக்கு 6ஆம் இடம் வந்து மறைமுகமாக ஒருத்தருக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா வீட்டில் வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் 6ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து ராகு பகவானே இருக்கிறாரு, அங்கே திசா புத்தி நடந்திருக்கு அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ராகு திசை ராகு புத்தி நடக்கும் காலங்களில் தான் ஒருவர் வந்து கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு யாராவது ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க, இவங்க தூர போடப்பான்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க விதிப்பயிராக என்ன பண்ணுவாங்கன்னா கோன் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலை கொண்டு வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு இடம் சௌகரியமாக இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு வாழைக்கன்று வைப்பாங்க. அந்த வாழைக்கன்று வளர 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 என்ன ஆகுன்னா இவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டு இருக்கும். இவங்க சொல்லுவாங்க என்னன்னு தெரியல, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா விதிப்பையன் அப்படித்தான் வேலை செய்யும். அந்த விதிப்பையன் வந்து நான் யோசித்த வகையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறேன். அந்த வியாபாரத்துக்காக வந்து நான் ஊர் ஊராக ஒவ்வொரு ஊராக போய் பண்ணுறது வழக்கம். அதுக்கப்புறம் காலையில் 6 மணிக்கு போனால் மத்தியானம் 10 மணி வரை வியாபாரங்கள், அந்த பழைய இரும்பு வியாபாரம் தான். அதுக்கப்புறம் தான் ஜாதகம் சம்மந்தப்பட்ட அந்த விஷயம் எல்லாம். இந்த 4 மணி நேரம் கேட்பதற்கு எனக்கு கிடைக்கிற அனுபவங்கள் தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஜாதகமாக படித்து நான் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 500 வீடு போகிறோம்னா 500 வீட்டில் என்ன நடக்குது என்ன, இதெல்லாம் வந்து எனக்கு அனுபவத்தில் எடுத்த விஷயங்கள். அதனால தான் என்னோட நான் சொல்கிற பலன் பரிகாரங்களை வந்து உங்களால் தட்டி கூட உங்களால் இல்லைன்னு சொல்லி மறக்க முடியாது. அவ்வளோ துல்லியமாக சொல்கிறதுக்குண்டான காரணம் அதுதான், சரிங்களா? சரி, அப்போ நிறைய வீடுகளில் பார்க்குறோம். வீடுகளில் வந்து வாழை மரம் வச்ச வீடுகள்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, அவங்க வீட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அந்த வாழை மரம் வச்ச நாள் என்னைக்குன்னு கேட்டாச்சுன்னா, வாழை மரம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால் வச்சேனப்பா, வச்சதுலேருந்து வாழை குலை போட்டுகிட்டே இருக்குது. வருஷம் வந்து ஒவ்வொரு குலை ரெண்டு ரெண்டு குலை வெட்டி வெட்டி நாங்கள் வாழை சீப்பு எடுத்து அந்த கோயில் கொடுக்குறோம், இந்த கோயில் கொடுக்குறோம், நாங்களும் சாப்பிட்றோம்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க வீட்டில் பிரச்சனை தீரவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டினா, என்னைக்கு அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தாலும் தெரியுது, எப்போ ராகு உள்ளே வந்திருக்கிறாரோ 6 வருஷம் ஆச்சு. இந்த வாழை மரம் எப்போ வச்சிங்க? 6 வருஷம் ஆச்சு. ரைட்டு, சோழி தூரம் எடுத்துருங்க, எடுத்தால் தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னாச்சுன்னா, அங்கேயே பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்குது. வாழை இலையை நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வாழை இலை வந்து வரும்போது வந்து குருத்தா அழகாக வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அழகாக பாம்பு மாதிரி அழகாக தலையை தூக்கிட்டு வந்து விரிஞ்ச உடனே பாருங்கள், காற்றுல ஆடி கிளிய ஆரம்பிக்கும். காற்றுல வந்து விரிஞ்ச உடனே காற்றுல ஆடி அப்படியே கிழிஞ்சி கிழிஞ்சி காற்றுல ஆடிட்டே இருக்கும். அப்படி நம்ம வீட்டுக்கு முன்னால் வந்து அந்த வாழை மரம் இலை வந்து கிழிஞ்சி காற்றுல ஆடும்போது என்னாகும்? நம்ம குடும்பமே கிழிஞ்சி காற்றுல ஆடும், நம்ம வருமானம் கிழிஞ்சி காற்றுல ஆடும், நம்ம சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிழிஞ்சி காற்றுல ஆடும், நம்மளுடைய தேக ஆரோக்கியம், நம்மளுடைய பிரச்சனை, பணம், லாபங்கள் எல்லாமே கிழிஞ்சி காற்றுல ஆட ஆரம்பிச்சிடும். இது அனுபவத்தில் நான் உணர்ந்த சத்தியமான ஒரு உண்மை. நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன்ப்பா அப்போ வாழை மரம் வளர்க்கப்படாதா அப்படின்னு கேள்வி வரும்ல. வாழை மரம் வளர்க்கலாம். எங்கே வளர்க்கலாம்? ஒன்று, வாழை மரம் வளர்க்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து மிகுந்த யோகமாக இருக்கணும். அதே சமயத்தில் ராகு பகவானும் மிகுந்த யோகமாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்க வந்து வீட்டுக்கு பின்னாடி வளர்க்கலாம், முன்னாடி வளர்க்கக்கூடாது. வீட்டுக்கு பின்னாடி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அதை ரெகுலராக பார்க்க வேண்டிய வேலை இல்லை, அது வந்து ஓரம் அப்படி வளர்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம காம்பவுண்டுக்கு உள்ளே வளர்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது நான் உணர்ந்த விஷயம். அப்போ வாழை மரங்களை எப்போ எங்கே வளர்க்கலாம்? தோப்புகளில் வளர்க்கலாம். அது தொழிலாக மாறும். தோப்புகளில் ஒரு 1000 மரம் 500 மரம் போட்டுருக்காங்கன்னா அது வந்து 10 மாதம் கழிச்ச உடனே அதை அவங்க அறுவடை செய்து அதை வந்து காசாக்கி அதை லாபமாக பார்க்குறாங்க. அதுக்கு அது ஓகே. ஆனால் வீடுகளில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னாச்சுன்னா, சரி ஒரு வாழை மரம் வச்சாச்சுன்னா சாமிக்கு இலை போட்டு நம்ம வந்து ஒரு பூஜை போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறக்காக நல்லா யோசிச்சு பாருங்கள். சாமிக்கு இறைவனுக்கு வந்து நம்ம பூஜையில் பயன்படுத்துகிற அனைத்து பொருளுக்குமே கணக்கு பண்ணி பாருங்கள். பழம், தேங்காய், பத்தி சூடம் சாமிக்கு பேர். பழம், தேங்காய், சக்கரை பொங்கல், சுண்டல், மைஸ், எந்தெந்த இனிப்பு பொருள் வச்சாலும் இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஆனால் அந்த இலையை மட்டும் நம்ம ஏன் எடுக்க மாட்டேங்கிறோம்? இலையை எடுத்து என்ன பண்ணுறோம்? அப்படியே தூக்கி வெளியே கொண்டு போடுறோம். அப்போது பூஜைக்கு பயன்படுத்துறதுக்காக நம்ம இலை வாங்கினா கூட கடையில் வாங்கி வந்து நம்ம பயன்படுத்துவது மட்டுமே சிறப்பு. வீடுகளில் வைக்கிறோம் அப்படின்னாலே பிரச்சனை. அப்போ அந்த வாழை இலையை வந்து இறைவனே ஏற்றுக்கிறது இல்லை. இறைவனே வந்து அவர் கொடுக்குற பிரசாதத்தை வச்சு மக்களுக்கு பரிமாறின உடனே அந்த எல்லா பொருளையும் சாப்பிட்றோம், எல்லா பொருளையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றோம். வாழை இலையை மட்டும் இருக்கிறது கழிச்சு தூக்கி வெளியே கொண்டு போடுறோம் அப்படிங்கிறத நான் யோசிக்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயம் இந்த விஷயம். அப்போ வாழை மரம் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போது இதனால் வந்து நமக்கு லாபங்கள் இருக்கா அப்படிங்கிற என்னுடைய அனுபவத்தில் இல்லை. இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் இதே வீட்டில் நான் இதே வீடு, இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னால் இதில் வந்து நான் இடம் வாங்கியிருக்கிறேன். அதில் வந்து ஒரே ஒரு வாழைக்கன்று விளையாட்டு போல் கொண்டு வச்ச வாழைக்கன்று தான். வாழைக்கன்று வச்சாச்சு. வச்சு அந்த வாழை மரம் குலை போடுற நேரம் வரும்பொழுது என் சொந்தத்தில் ஒரு கர்மகாரியம் நடக்குது. யோசிக்கலை, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்து 10 மாதம் கழிச்சு பக்கத்தில் இருக்கிற வாழைக்கன்று வளர்ந்து வந்து அது ஒரு குலை போடுது. அதே குடும்பத்தில் மறுபடியும் ஒரு கர்மகாரியம் நடக்குது என் குடும்ப சொந்தத்துக்குள்ளே. அப்பவும் யோசிக்கலை. அடுத்து மறுபடியும் ஒரு வாழை மரம் வந்து வாழைக்கன்று வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து மறந்து மலமாக வந்து 10 மாதம் கழிச்சு அது ஒரு குலை போடுது. அந்த காலகட்டத்திலையும் ஒரு ஒரு கர்மகாரியம் குடும்பத்துக்குள்ளே அதே மாதிரி இந்த வாழை மரம் குலை போடுற நேரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கர்ம காரியங்களும் நான் கலந்துக்கிட்டே இருக்கிறேன் சொந்தத்துக்குள்ளே. அப்போ அடுத்த தடவை அது வாழை மரம் வளர்ந்து வந்து குலை போடுற வரதுக்கு நேரத்துக்கு முன்னால் வரும்போது இந்த வாழை மரம் குலை போடும்போதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு யோசிக்கும் போது வாழை மரத்தை சரியில்லையோ அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த குலை போடுற வர்றதுக்கு முன்னால் அந்த வாழைக்கண்ணை வெட்டிட்டேன். அந்த டைமில் சொந்தத்துக்குள்ளே ஒரு ஆள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார். பட் ஆனால் நாங்கள் வெட்டி இதை ஒதுக்குனதுக்கப்புறம் அந்த ஆள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்த எங்கள் சொந்தக்காரங்க மாமானங்களாம் அவங்க வந்து ரெடியாகி அப்படியே பேலன்ஸ் பண்ணி அப்படியே இப்போ அப்படி போயிட்டாங்க. எந்த தொந்தரவும் இல்லாமல் அப்படி இருக்கிறாங்க. இதை யோசித்து தான் நான் நிறையா விஷயத்தில் நான் லைனுக்கு போகும்போது என் வியாபாரத்துக்கு போகிற காலங்களில் வந்து கேட்பேன், அக்கா அந்த வாழை மரம் வச்சிங்களா அக்கா, அந்த வாழை மரம் வச்சதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு வீட்டில் யோசிச்சிங்களா? ஒன்றும் தெரியல தம்பி அப்படிம்பாங்க. அப்போ கொஞ்சம் டேட்டா பார்த்து கொஞ்சம் கொடுங்களா அப்படின்னு கேட்கும்போது, அக்கா இந்த டேட்டில் தானக்கா அந்த வாழை மரம் வச்சுருப்பீங்க? ஆமாம் தம்பி. ஏன் தம்பி? ஆமாக்கா, அதுக்கப்புறம் தான்க்கா பிரச்சனை, அந்த வாழை மரத்தை எடுத்துனா பிரச்சனை தீர்ந்துடும். ஒரு வீட்டில் வந்து நான் தொழிலுக்கு போகிற வீட்டில் ஒரு வீட்டில் வந்து ஒரு பையன் 16 வயது பையன் வாழை மரம் வச்சு ஒரு 4 மாதம் 5 மாதம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து மூளையில் வந்து ஒரு பிரச்சனை வந்து, அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஆகிட்டான். அதை இப்போ சமீபத்தில் ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னால் அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க என்ன இந்த மாதிரி ஒரு 6 வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது, பையனுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போது நான் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த வாழை மரம் எப்போ வைக்க ஆரம்பிச்சிங்க, இந்த டேட்டில் வச்சிருப்பீங்க அப்படின்னு. ஆமாம், அந்த டேட்டில் வச்சேன். இந்த வாழை மரம் தானே பிரச்சனை, ராகு திசை ஆரம்பிச்சிருக்கு, ராகு வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்கிறான். ராகு அப்படிங்கிறதே வந்து வாழைப்பழம் தான். வாழைப்பழம், வாழை மரம், வாழை மட்டம் எல்லாமே ராகு சம்மந்தப்பட்ட விஷயம். திருவாதிரை நட்சத்திரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறதே வந்து பாருங்க காலதேவனுக்கு 3ஆம் இடம். அடுத்து வந்து அந்த பச்சை சம்மந்தப்பட்ட விஷயம் வாழை மரம், வாழை மரத்துக்கு இடம் கனெக்ட் பண்ணாச்சுன்னா காலதேவனுக்கு 6. பிரச்சனையில் இருக்கிற அந்த வாழை மரத்தை வெட்டினா தானே அவங்க பையன் வந்து தெளிஞ்சு தெளிவாகி வருவான். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பையனுக்கு வந்து இன்னும் அந்த மூளை சம்மந்தப்பட்ட விஷயத்துல தெளிவு வரமாட்டானா, அதை நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு. ஒரே ஒரு மரம் மட்டும் குலை போட்டு காய்ச்சிட்டு இருக்குது, இது என்ன பண்ணுறது அப்படின்னு அப்படி அந்த ஒரு மரத்தை மட்டும் விட்டு மீதி மரத்தெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. இந்த ஒரு மரத்தை மட்டும் குலையை எப்போ வாழைத்தாரை வெட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அந்த இடத்த சுத்தம் பண்ணி நார்மலாக போட்டுருங்க. அந்த இடத்துல வந்து வாழை மரம் நீங்கள் வைக்காதுங்கன்னா அது வந்து குடும்பத்தை வந்து சிதைச்சு போடும் அப்படின்னு நான் சொன்னேன். எடுத்ததுக்கப்புறம் அந்த பையன் வந்து இப்போ அந்த எல்லா கண்ணையும் வெட்டிட்டாரு, ஒரே ஒரு மரம் மட்டும் இருக்குது. இப்போ போனால் அந்த பையன் வந்து முதல்ல பார்த்தா பேச மாட்டான், இப்போ பார்த்தா பார்த்து ஆனால் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அந்த பையனே கூப்பிட்டு சொல்கிறான். இதெல்லாம் யோசிச்சு தான் அந்த வாழை மரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் தெளிவாக எடுத்தேன். அப்போ இந்த பையனுக்கே இப்படி இருக்குது, நம்மளுக்கு நடந்த விஷயம் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கே 10 வருஷத்துக்கு முன்னால் தொடர்ச்சியாக ஒரு 3 கர்ம காரியங்கள் கலந்துருக்கிறேன். இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நிறைய வீடுகளில் வாழை மரம் இருக்கிற வீடுகளில் போய் கேட்குறது, அக்கா அந்த வாழை மரம் எப்போ வச்சிங்க, இந்த வாழை இலை போய் காற்றுல ஆடுற மாதிரி தான் குடும்பம் ஆடி கிழிஞ்சிருக்கு, ஆமாம் வீட்டுக்காரருக்கு எனக்கு சண்டையே தீரல, வீட்டுக்காரர் டைவர்ஸ், இப்படிலாம் நிறைய விஷயம் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. அப்போ யார் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து யார் வீட்டில் வாழை மரம் இருக்குதோ வாழை மரம் வச்ச காலத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா போயிட்டு இருக்கு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அப்போ ராகு பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு யோகத்தில் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் அப்படி மெயின்டைன் பண்ணுங்க. ஆனாலும் உங்களுக்கு வந்து மறைமுகமாக வயிற்றுலையோ ஏதோ ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, சரிங்களா, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரியாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. ஆனால் 100க்கு 99% சரிங்களா வாழை மரம் ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம், சரிங்களா. சரி, இது வந்து தோப்புல வச்சு நீங்கள் வந்து வாழை மரம் தோப்பாக வச்சு நீங்கள் தொழிலாக பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து பொருந்தாது, அவங்க செய்யலாம், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கே பாருங்கள், இறைவனுக்கே வந்து வாழை மரம் சார்ந்த விஷயத்தை வந்து முழுசாக வைக்கிறாங்க. கோவிலில் அலங்காரத்துக்கு வெட்டி தானே கொண்டு வந்து வைக்கிறாங்க. வாழை மரத்தை வந்து குலையோடு கொண்டு போய் குலை தாரோட எடுத்துக்கொண்டு கோயில் நடுவால கட்டுறாங்கல்ல வாசலில் அழகுக்கு, ஏன் மரத்தை மூட்டோட பிடிங்கி கொண்டு போகிறது இல்லையே, ஏன் வெட்டி வைக்கிறாங்க? யோசிச்சு பார்த்தீங்களா? வெட்டும் போது அந்த தோசை நிவர்த்தி ஆகும். அப்போ கோவிலுக்கே கொண்டு நம்ம வந்து முழுசாக கொண்டு அந்த இது வைக்கிறது இல்லை. ஒரு வாழை மரம் 10 அடி 5 அடி உயரம் இருந்ததுன்னா 6 அடி உயரம் இருந்தால் 5 அடியில் வெட்டி ஒரு அடி அங்கே விட்டுட்டு தானே நம்ம அங்கே வெட்டி கொண்டு கோயிலே வைக்கிறோம். அப்போ இறைவனுக்கே அந்த விஷயம் வந்து இறைவன் அதை தான் உணர்த்துறான் அப்படின்னு நான் யோசிக்கிறேன், சரிங்களா. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு புரியும். தவறாக இருந்தால் கூப்பிடுங்க, பதில் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து எல்லா வீட்லேயும் வந்து துளசி செடி வெத்தலை செடி வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்க்குறாங்க, அது யோகம் கண்டிப்பாக. வெத்தலை அப்படின்னாலே மகாலட்சுமி அம்சம் உள்ளே வந்துடும். துளசி அப்படிங்கும்போது வெத்தலையும் துளசியும் சேரும்போது சுக்கிரனும் மகாலட்சுமி, சுக்கிரனும் புதனும் சேரும்போது என்ன ஆகும்னா மகாலட்சுமி யோகம் வந்துடும் உள்ள. ஆனால் இந்த செவ்வாய் திசை நடக்கிற காலங்களில் வந்து செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, ராகு செவ்வாய் வீட்டில் இருந்து திசாபுத்தி நடந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடியும் இந்த வெத்தலை செடியும் வீட்டில் இருக்குது அப்படின்னா தன்னால் அதுவே காஞ்சிரும். நீ வச்சு பாருங்கள், வரவே வராது. செவ்வாய் தசை ஒருத்தருக்கு நடக்குது, அந்த செவ்வாய் வந்து செவ்வாய் தசை 7 வருஷம், சரிங்களா. ராகு வந்து செவ்வாய் வீட்டிலேருந்து திசை நடத்துறாரு 18 வருஷம். இதே அமைப்பில் செவ்வாய் வீட்டிலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, செவ்வாய் வீட்டிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், சரிங்களா, செவ்வாயின் பார்வையை வாங்கிய ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உங்கள் வீட்டில் வந்து வெத்தலை செடியோ துளசி செடியோ வச்சிங்கன்னா அப்படின்னா அது வராது, அப்படியே காஞ்சி போகும். அதுக்காக நம்ம மன வருத்தப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஐயோ காஞ்சி போச்சேன்ட்டு. காஞ்சி போச்சுன்னா விட்டுடலாம். சில அன்பர்கள் வீட்டில் வந்து வெத்தலை செடி இதெல்லாம் வந்து சிறப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சரி வெத்தலை செடி வச்சிருக்கிறப்ப நீ சொல்கிற மாதிரி காஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணாலுமே காஞ்சி போகும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. சில பேர் வந்து மாடை குழியில் வச்சு துளசி மாடை வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்க வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணால் செவ்வாய் தசை நடந்தாலும் சரி ராகு தசை நடந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து செவ்வாய் பார்வையை வாங்கிய செவ்வாய் வீட்டில் இருக்கிற செவ்வாயின் பார்வையை வாங்கிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் போது அந்த மாடக்குழி அந்த துளசி மாடத்தில் இருக்கிற செடியெல்லாம் வந்து நீங்கள் அப்பப்போ மேலே வந்து அந்த பூவை கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் செடி ஒழுங்காக வளரும்.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா செடியை அப்படியே விட்டுருவீங்க. பூ பூத்த உடனே தன்னால் பூ பூத்து முடிஞ்சோன்னா அதை தன்னை போல் அது ஆயில் முடிகிற சூழ்நிலை உருவாக்கிறோம். அப்போ என்ன பண்ணால் அந்த இதை கிள்ளி கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் துளசி செடியும் சரி அந்த வெத்தலை செடியும் உங்களுக்கு வந்து யோகமாக சேரும். சரி, வெத்தலை செடிக்கு என்ன பண்ணுறது? வெத்தலை செடி வந்து எப்போவுமே வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா வெத்தலை செடி வர வர வயதானவங்க யாராவது வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெத்தலையை வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த வெத்தலை செடியை பிடுங்கி பிடுங்கி இறைவனுக்கு வந்து மாலை கட்டி போடுறது, அந்த வெத்தலை செடியில இருந்து இருக்கிற அந்த வெத்தலையை எடுத்து வயதானவங்களுக்கு வந்து வீட்டை சுற்றி சுத்தம் பண்ண வர்றாங்கல்ல, டிச்சி இந்த சாக்கடை சுத்தம் பண்ணாங்களா, அவங்களுக்குலாம் வந்து வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்தால் அவங்களுக்கு வந்து அதை எடுத்து கொடுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா வெத்தலை மகாலட்சுமி கொடுக்க மாட்டேன். எப்போ ஒருத்தர் வந்து ஒரு மகாலட்சுமி அப்படிங்கிற பணத்தை வந்து நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயே வைக்கிறீங்களோ அப்போ உங்கள் பணம் சேராது. பணத்தை வந்து செலவழிக்க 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 தான் சுக்கிரன் வேகமாக இயங்குவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு 50,000 வச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சுகபோகமாக ஒரு காரில் போய் ஒரு ஆடம்பரமாக சாப்பிட்றது, உடம்பு ஆரோக்கியமாக நம்ம சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியம். அதை செலவுகள் செய்யும் போது தான் சுக்கிரன் வந்து மறுபடியும் மறுபடியும் உள்ளே வருவார். அதை வந்து பீரோவில் கொண்டு நீங்கள் அப்படியே கட்டோட வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கரையான் அரிச்சு போகும். அங்கே கேது பகவான் உள்ளே வந்துடுவார். எப்போவுமே வந்து சுக்கிரன் அப்படின்னாலே செலவாளி. ஒருத்தர் வந்து நல்லா செலவு பண்ணுறான், நல்லா செலவு பண்ணுற மனுஷனை பாருங்கள், பாக்கெட்டில் காசு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்? சுக்கிரனை அவர் மறைமுகமாக இயக்கி கொண்டே இருக்கிறார். கையில் காசு வர 100 ரூபா இருக்குதா, டக்குனு ஃப்ரெண்ட்ஷிப்பு 4 பேருக்கு 4 பேருக்கு ஏதோ ஒரு இனிப்பு சார்ந்த பொருள், ஏதோ ஒரு கலர், ஏதோ ஒன்று நம்ம தானம் கொடுக்க, நம்ம வாங்கி கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா அந்த கிரகம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ரொட்டேஷன் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல தங்கக்கூடாது. மகாலட்சுமி ஒரு இடத்துல தங்கவே மாட்டா. நீங்கள் எவ்வளோ தான் பூஜை போட்டு பாருங்கள், மகாலட்சுமி ஒரு இடத்துல தங்கவே மாட்டா. அவருடைய டைம் என்ன, எந்த டைமில் உள்ளே வரணுமோ அந்த டைமில் வந்து எந்த டைமில் வெளியே வரணுமோ வெளியே போயிட்டே இருப்பா. அதான் மகாலட்சுமி, அதுதான் சுக்கிர பகவான், அதுதான் யோகம். அப்போது நீங்கள் வெத்தலை செடி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை 4 பேருக்கு 40 பேருக்கு அதை பிடுங்கி நீங்கள் வந்து வெத்தலை கொடுக்குறதும் நீங்கள் உங்கள் கையால் பிடுங்கி விடுங்க, அவங்கள பிடுங்க விட வேண்டாம், நீங்களே பிடுங்கி விடுங்க. அப்படி பிடுங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அது யோகமாக மாறும். வெத்தலையை வந்து நான் காஞ்சி போனாலும் பரவாயில்ல, நான் இத்து போனாலும் பரவாயில்ல, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, யாருக்கும் கொடுக்காம வச்சிங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு அந்த செடியால் உங்களுக்கு லாபமே கிடையாது. அந்த செடி வளர்றது ஒன்று, வளராமல் இருக்கிறது ஒன்று, அவ்வளோதான். கோவிலுக்காவது நீங்கள் மாலை கட்டி போடுறதுக்காக நீங்கள் வெத்தலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி குடைச்சி அந்த வெத்தலை அப்படிங்கிறத தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெத்தலை வந்து நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தோஷம் இல்லாத ஒரு பொருள். எப்படி மகாலட்சுமி அம்சம் என்று சொல்லக்கூடிய பணம், காசு, நல்ல விஷயத்துக்கும் கெட்ட விஷயத்துக்கும் காசு பணம் இல்லாமல் எதுவும் சாதிக்க முடியாதோ அது போல தான் இந்த வெத்தலை சார்ந்த விஷயமும். அப்போ வெத்தலை வந்து நம்ம எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறோமோ கொடுக்க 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 என்ன ஆகுன்னா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்து நம்மளுக்கு வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். இறைக்க இறைக்க கிணறு நீ கேணி ஊறும் அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் கொடுக்க கொடுக்க சுக்கிர பகவான் வந்து சுழற்சி முறையில் வந்து உங்களுக்கு வேகமாக இயங்குவார். அப்படி இயங்கும் போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து சுக்கரால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் கிடைக்கும்.
ஆனால் செவ்வாய் சம்பந்தப்பட்ட திசா புத்தி இந்த மாதிரி வரும் காலங்களில் வந்து வெத்தலை செடி துளசி செடி வந்து கண்டிப்பாக காஞ்சி போகும். இது நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். எங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி உயரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 6க்கு 6 ரூம்புக்குள்ளே ஒரு செடி இருந்தால் இந்த ரூம்பே வெளியே தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தது. செவ்வாய் திசை உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த செடி அப்படியே காயுது. இதே அமைப்பை நான் நிறைய பக்கம் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ செவ்வாய் திசை வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரி காலங்களில் வந்து நீங்கள் துளசி செடி அந்த செடியெல்லாம் வீட்டில் வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வச்சா வராது. சரி, ஏற்கனவே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நீங்கள் கரெக்டாக பராமரிச்சுக்கிட்டே இருங்க, வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். செவ்வாய்னா வெட்டுறது, செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் வெட்டுறது. அப்போ துளசி செடி இருந்தாலும் சரி லேசாக அப்பப்போ அப்பப்போ வெட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த துளசி செடியாலும் இதனால் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போது நம்ம வீட்டுக்கு வந்து எந்த மரங்கள் வைக்கணும், எது வைக்கக்கூடாது, எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே தெளிவாக ஒவ்வொரு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ச்சியாக பாருங்கள். எல்லாமே என் அனுபவத்தில் வந்து நான் வச்சு அதில் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நல்லதையும் அனுபவித்த விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதை இதை செய்யுங்க, நான் கஷ்டப்பட்டிருக்கேன், இதை இதை செய்யாதுங்க, அது நல்லா இருக்கு நான் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்ருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அனுபவத்தில் நான் சொன்ன விஷயத்த வந்து என்னடா இவன் கிறுக்கு வாக்கில் பேசியிருக்கானே அப்படின்னு யோசிக்காமல் சொல்கிறது சரி, வெத்தலை செடி நம்ம வீட்டில் வச்ச காலங்கள் எப்படி இருந்தது, துளசி செடி இப்போ எப்படி இருக்குது, செவ்வாதசை வீட்டில் குடும்பத்தில் இருக்க செவ்வாதசை நடக்கான்னு பாருங்கள், நடக்குது அப்படின்னா செடி காய தான் செய்யுது. அதெல்லாம் உங்களுக்கு உணர முடியும். வாழை மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஏற்றுக்க சங்கடமாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்பா கோயிலெல்லாம் பூஜைக்கு அதான் பயன்படுத்துகிறாங்க, அதை போய் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படிங்கிறது கொஞ்சம் நான் சொல்லும்போது கேட்கும்போது என் மேலே கொஞ்சம் கோபம் எரிச்சல் வரும். பட் ஆனால் நீங்கள் வந்து நடக்கிற விஷயத்த வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோமா எப்படி இருக்குது அப்படிங்கிற கொஞ்சம் யோசித்து, வச்சதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, வச்சதுக்கு பின்னால் எப்படி இருக்குன்னு யோசித்தாலே நான் சொல்கிற விஷயத்த வந்து கடவுள் மேலே சொல்கிறானப்பா மகராசன் நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்கள் வாயாலே அந்த வாழ்த்து கண்டிப்பாக எனக்கு வந்து சேரும். சரிங்களா? ஏன்னா நான் கற்றுக்கிட்டது என் தாயிடம், கற்றுக் கொடுத்தது என் தாய், இதன் வழியாக கற்றுக் கொடுத்தது இதன் வழியாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.